ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்வது கோவையிலிருந்து சுப்பிரமணியன். இன்றைக்கு நம்முடைய வாட்ஸ்அப் ஆடியோவில் அந்த 4 பேர் அப்படின்னு பொதுவாக எல்லாராலையும் பேசப்படுற அந்த 4 பேர் ப்ளஸ் இந்த சமூகத்தில் இருக்கிற பெருவாரியான மக்கள் நம்மளை பற்றி என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு பயந்து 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 நம்ம வாழ்க்கையை நடத்துகிறோம். இது உண்மையா இல்லையான்னு நீங்களே உங்க மனசாட்சியை கேட்டு பதில் சொல்லுங்க. வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானடா. நமக்கு தெரியும், நல்லா இருந்தோம்னாலும் நம்மளை ஏதோ பேச போறாங்க, நடுத்தெருவுக்கு வந்துட்டாலும் கேட்கவே வேண்டாம், அவர்களுக்கு வாயில மெல்லுவதற்கு அவல் கிடைத்துவிடும். அப்படி நாம எப்படி இருந்தாலும் இந்த உலகம் நம்மளை குத்தம் கண்டுபிடிக்க போது நம்ம கிட்ட அப்படின்ற உண்மையை உங்களோட நான் பகிர்ந்துக்கிட்டா நீங்களும் இதை உணர்ந்திருப்பீங்க. இதை அனுபவிச்சு தான் நீங்க இந்த கலிகாலத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இந்த வாட்ஸ்அப்பின் மூலமா என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னன்னா, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, அந்த 4 பேர் என்ன நினைப்பாங்க, சொந்தக்காரன் என்ன நினைப்பான், சமூகம் என்ன நினைக்கும், எதை பற்றியுமே நீங்க கவலைப்பட வேண்டாம். நல்ல காரியங்களை, நேர்மையான காரியங்களை உங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் தைரியமாக செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துற ஒரு சின்ன ஒரு வாட்ஸ்அப் ஆடியோ தான் இன்றைக்கு நான் ஒலிப்பதிவு செய்து உங்க வீடுகளுக்கே வருவதனுடைய நோக்கம். முகத்துல புன்னகையோடு நான் வலம் வந்தேன். ஏன் புன்னகையோடு தான் இருக்கணும்னு ஆன்றோர்கள் சொல்லியிருக்காங்கன்ட்டு. கள்ள சிரிப்பு அப்படின்னு சொன்னாங்க. யாரு? அந்த 4 பேரு, சமூகம், பக்கத்து வீட்டுக்காரன், எதிர் வீட்டுக்காரன். நம்ம யாரை பார்த்து என்ன நினைப்பாங்களோ நினைக்கிறோமோ அவன் சொல்றது புன்னகையோடு இருந்த என்னை பார்த்து கள்ள சிரிப்புன்னாங்க. கோபம் கொண்டேன், சிடுமூஞ்சின்னு சொன்னாங்க. ஜாஸ்தியா பேசாமல் இருந்தேன், ஊமையன் அப்படின்னு சொன்னாங்க. சல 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 சலன்னு பேசிக்கிட்டே இருந்தேன், ஓட்டவாயன் அப்படின்னு சொன்னாங்க. லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் பற்றி நிறைய பேச ஆரம்பித்தேன். புதிய புதிய தகவல்களை எல்லாம் மக்களுக்கு எடுத்து சொன்னேன். கருத்து கந்தசாமின்னு சொல்லிட்டாங்க.
அவங்களுடைய வார்த்தைகளுக்கு நான் செவி சாய்ச்சு என்னதான் சொல்றாங்கன்னு கேட்க ஆரம்பிச்ச போது ஜால்ரா அப்படின்னு சொன்னாங்க. ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா அங்க இருக்கிற எல்லா செயல்களிலும் முதல்ல போய் நின்று நான் செஞ்சு கொடுத்தேன், முந்திரி கொட்டை அப்படின்னு சொன்னாங்க. எதுவுமே வேண்டாண்டா சாமின்ட்டு அவங்களையே பின்தொடர்ந்து போனேன். சித்தம் போக்கு சிவம் போக்குன்ட்டு நடிப்பு அப்படின்னு சொன்னாங்க. யாரை பார்த்தாலும் வணங்கின ஏமாற்றுக்காரன்னு சொன்னாங்க. சரி, ஏமாற்றுக்காரன் இல்லைன்னு சொல்றதுக்காக வணங்குறது நிறுத்துன தலைகணம் அவனுக்கு அப்படின்னு சொல்றாங்க. யாம் பெற்றது இந்த வையகமும் பெற வேணும்னு எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை அடுத்தவர்களுக்கு ஆலோசனையா வழங்கின படிச்ச திமிர் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இண்டிபெண்டா முடிவெடுக்கலாம், யாரையும் சார்ந்து இருக்க வேண்டாம்னு சுயமா முடிவெடுத்தேன், அதிபுத்திசாலி பாவன் அப்படின்னு சொல்றாங்க. கண்ணீர் விட்டு அழுதுங்க நண்பர்களே. வேஷக்காரன்னு சொல்றாங்க. நான் இந்த உலகத்தை பார்த்து, மக்களை பார்த்து, நல்ல விஷயங்களை பார்த்து சிரிச்ச போதெல்லாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? மர கழண்டு போச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் எதற்குன்னு எதிர்கேள்வி கேட்க ஆரம்பிச்சேன் பாருங்க, வில்லங்கம் அப்படின்னாங்க. எதுவுமே வேண்டாயா, ஒதுங்கி இருக்கலாம்னு ஒதுங்கி இருந்த பாருங்க, பயந்தாங்கொள்ளி அப்படின்னு சொல்றாங்க. உரிமைக்கு போராடினா கலகக்காரன் அப்படின்றாங்க. இப்போ ஹிந்து கோவில்களையெல்லாம் மீட்கணும்னு ஹெச் ராஜா உரிமைக்காக போராடுறாரு. அவருக்கு என்ன சொல்லியிருக்காங்க சமூகத்துல எல்லாரும்? ஜாதி வெறிய தோன்றாரு, கலகக்காரன் அப்படின்னு சொல்றாங்க. எதற்குமே கலங்காமல் இருந்த கல் நெஞ்சக்காரன்னு சொன்னாங்களே, ஐயோ கலங்காம இருக்கிறவன கல் நெஞ்சக்காரன்னு சொல்றாங்க. 4 பேர் என்ன நினைப்பாங்க, 4 பேர் என்ன பேசுவாங்க அப்படின்னு நினைச்சு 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 முக்கா வாழ்க்கைய நம்மள பல பேர் தொலைச்சிட்டோம். யாரோ 4 பேருக்காக இவ்வளவு நாள் வாழ்ந்தேன், எங்கேயோ தொலைவில் கடந்தது என்னுடைய வாழ்க்கை. இந்த 4 பேரை கழட்டி விட்டுட்டு என்னை நானே அணிந்து கொண்டேன்.
துலங்க துவங்கியது. என்னது? எனக்கான வாழ்வினுடைய துளிர். இப்போ வாழறேன் முழுமையாக, இன்பமாக, குறிப்பாக மிக நிம்மதியாக. யாரோ ஒருத்தர் அவருடைய கஷ்டங்களை நமக்கு விளக்கி இருக்கார் என்று நாம் புரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் நம்ம ஒவ்வொருத்தருமே இவைகளையெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கோம். இவைகளையெல்லாம் அப்படியே தவிர்த்து விட்டு, நிராகரித்து விட்டு நாம் இந்த பூவிலகில் சந்தோஷமாக வாழ முடியாது. எனவே 4 பேர் என்ன நினைப்பாங்க, சமூகம் என்ன நினைக்கும், சொந்தக்காரன் என்ன நினைப்பான், அடுத்த வீட்டுக்காரன் என்ன நினைப்பான், இந்த ரெசிடென்சியல் காலனியில் இருக்குமே மற்ற வீட்டுக்காரங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, இவைகளையெல்லாம் ஒரு பெரிய தோர்த்தம் உண்டு அப்படின்னு மலையாளத்தில் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் வேணால் ஒரு குளிச்சா துடைக்கிற ஒரு டவல்னு வச்சுக்கல, அந்த டவலில் நான் சொன்ன இந்த கருத்துக்களை எல்லாம் அவன் என்ன நினைப்பான், இவன் நினைப்பான், பக்கத்து வீட்டுக்காரன் என்ன நினைப்பான், சமூகம் என்ன நினைக்கும், அதையெல்லாம் ஒரு டவலில் வச்சு கட்டி உங்கள் காலனிலேயே அந்த குப்பை போடுறதுக்குன்னு ஒரு பெரிய டப்பா வச்சுருக்காங்கல்ல, அதில் கொண்டு போய் நாளைக்கு காலையிலேயே போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை நமக்கு எடுத்து சொன்ன நண்பர் மாதிரி எப்படி சொன்னாலும் ஏதாவது கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லி கடைசியில் என்ன பண்ணார் அவரு, எங்கேயோ கடந்த அவருடைய வாழ்க்கையை எடுத்து மேலே ஓவர் கோட் மாதிரி போட்டுக்கிட்டேன்னு சொன்னார் இல்லையா? அந்த வேலையை நாம் எல்லாரும் செய்வோம். முழுமையாக வாழலாம், இன்பமாக வாழலாம், குறிப்பாக நிம்மதியாக வாழலாம். உபகாரம் பண்ணாவிட்டாலும் உபதிரவம் பண்ணாதே, படிச்சிருக்கோம் தானே. நமக்கு இருக்கிற சிற்றறிவை கூட அடுத்தவர்களோட பகிர்ந்துக்கலாம் தானே. சாஸ்திரங்கள் கூட என்ன சொல்லுது, எவனொருவன் தான் தன்னுடைய மனைவி தன்னுடைய குடும்பம்னு சின்ன வட்டத்துக்குள்ளேயே ரவுண்ட் அடிக்கிறானோ அவனை மகாபாவி அப்படின்னு சொல்லுது. உனக்கு இயற்கை ஒரு சிறப்பு அறிவையோ பொருளாதாரத்தையோ கொடுத்து விட்டால் அது அடுத்தவர்களோடு பகிர்ந்து கொள்ளத்தான், தனக்கு மாத்திரம் வச்சுக்கிறதுக்கு அல்ல. என்னதான் நம்ம சஞ்சித கர்மாவை நம்பி வாழ்க்கையை நடத்தினாலும் நாம வாழற இந்த சமூகத்துல we are interdependent. நான் உங்களை சார்ந்திருக்கேன், நீங்க என்ன சார்ந்திருக்கீங்க. உடல் உறுப்புகள்லாம் எப்படி ஒவ்வொரு உறுப்பும் வேறொரு உறுப்பை சார்ந்து இயங்குகின்றதோ அப்படி. எனவே இந்த புவியிலேயே, இந்த பூமியிலேயே, இந்த பிரபஞ்சத்திலேயே அமைதியை கொண்டு வருவதற்கு, சாந்தத்தை கொண்டு வருவதற்கு, சிரிப்பை கொண்டு வருவதற்கு, மன நிம்மதியை கொண்டு வருவதற்கு ஆறாவது அறிவு படைத்த நாம் ஒரு சின்ன கடுகளவாது ஏதாவது ஒரு முயற்சி போடணும் தானே. நாளைக்கு இறைவனுக்கு முன்னால் போய் நம்ம நிற்கும் போது 6வது அறிவை கொடுத்தேன், நல்ல வேலையை கொடுத்தேன், சம்பாத்தியத்தை கொடுத்தேன், மனைவி குழந்தைகளை கொடுத்தேன், ஆனா சமூகத்துக்கு நீ ஒண்ணுமே செய்யாம இங்க வந்துட்டியா, நரகத்துக்கு போ அப்படின்னு சொல்ற ஒரு சூழலை தவிர்த்துட்டு நல்ல காரியங்களை வாழற இந்த பூமியிலேயே செய்து டிசர்விங் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த உதவிக்கு அவர் தயாரானவர், தகுதியானவர்னு தெரிஞ்சு போய் நாம உதவி. நல்ல கவனமா கேட்டுக்குங்க. தானத்துக்கும் தர்மத்துக்கும் உண்டான வித்தியாசம் உங்களுக்கு தெரிய வேண்டும். தானம் என்பது ஒருவர் கேட்டு நாம் கொடுப்பது. தர்மம் என்பது அவர் கேட்காமலேயே நாமே உணர்ந்து நாமே புரிந்து கொண்டு அவரை பார்த்து அவரிடம் சென்று கொடுப்பது உதவிகளை. எனவே தர்மம் செய்ய நிறைய முயற்சி செய்வோம். அல்டீரியர் மோட்டிவ்ஸ், உள்நோக்கம் இல்லாமல் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இந்த சமூகத்துக்கு உதவுறதுக்கு உதவுவோம். அன்டிசர்விங், யாருக்கு உதவினால் பிரயோஜனம் இல்லையோ அதை மெதுவாக தவிர்த்து விடுவோம். மனுஷன்ற முறையில சில உதவிகளை செய்யலாம், ஆனா அதற்கு அவர் டிசர்விங் இல்லைன்னா பாத்திரம் அறிந்து பிச்சையிடுன்னு சொல்றாங்க. நான் கூட சில நேரங்களில் நினைப்பேன், 50 குழுக்களுக்கு சர்வீஸ் கொடுக்குற நாம இதை 5 குழுவா மாத்திட்டா என்ன? ஏன்னா யார் கேட்குறாங்க, யார் கேட்பதில்லை, யார் அதை புரிஞ்சுக்கிட்டு ஃபீட்பேக் போடுறாங்க, யார் அமைதியாக கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்காங்கன்னு நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். நான் வந்து ஒரு MP3 இல்லை, நான் வந்து ஒரு MP4 இல்லை. என் சைட்லேருந்து நான் ஒரு சின்ன கடுகளவு முயற்சியை போட்டதுனால தான் இந்த ஆடியோ உங்கள் வீட்டுக்கு வருது. எனவே நாம் இந்த புவியிலேயே ஒருத்தருக்கொருத்தர் உதவி செய்து கொண்டு இறை பக்தியை வளர்த்து கொண்டு புண்ணியங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய அக்கௌண்ட்ல சேர்த்து கொண்டு நல்ல காரியங்கள்ல நேர்மையான பாதையில, குறிப்பாக இந்த ஆன்மீகத்துல ஈடுபடுறவர்களுக்கு தான் இந்த செய்தி. அன்றாட இறை சார்ந்த விஷயங்களே படிச்சுட்டு இருந்தா பாக்கி இருக்கிறவனா என்ன சாமியார்னு சொல்லுவான் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. கோவில் கும்பாபிஷேகத்துல முதல்ல போய் நின்று நீங்க நிறைய உதவிகளை செய்தா இவன் குருக்களா தான் போக போறான்னு அவன் சொல்லிட்டான்னா என்ன ஆகுறதுன்னு நீங்களே முடிவு பண்ணாதீங்க. ஆன்மீக காரியத்துல நீங்க இந்த ஆன்மீகம்ன்ற கடல்ல மூழ்கி சின்ன முத்து எடுக்காவிட்டாலும் பரவாயில்ல, அதை கலக்கி விட்டு அழுக்காக்கி விடாதீர்கள் என்ற அந்த பணிவான வேண்டுகோளோட, குறிப்பாக நம்ம குழுவில் இருக்கிற நண்பர்கள் எல்லாம் அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான், சொந்தக்காரன் என்ன நினைப்பான், சமூகம் என்ன நினைக்கும், நம்ம ஃப்ளாட்ல எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்றதை தூக்கி போட்டுட்டு இப்போ நாம் செய்துட்டு இருக்கிற நல்ல வேலைகளை தொடர்ச்சியாக செய்து இறைவனுடைய அன்புக்கும் ஆசீர்வாதத்துக்கும் பாத்திரமாக மாறுவோம். இறைவனிடத்துல முழுமையாக சரணடைவோம். வாழற இந்த பூமியையே ஸ்வர்க்க பூமியாக மாற்றுவதற்கு முயற்சி செய்வோம். என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.